இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, தக்கயாக பரணி எனும் நூலை பாடியவர் யார்? தக்கயாக பரணி எனும் நூலை பாடியவர் யார்? Option A Bharathidasan, option B Meenakshi Sundaram Pillai, option C Ottakoothar, option D Kumaraguruparar. Thakkayaga Bharani எனும் நூலை பாடியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஒட்டக்கூத்தர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது? முதல் ஐந்தாண்டு திட்டம் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது? Option A 1 April 1951, option B 1 January 1951, option C 26 January 1950, option D 1 April 1950. முதல் ஐந்தாண்டு திட்டம் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் 1 ஏப்ரல் 1951. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய அரசாங்கம் எதற்கு உட்பட்டு செயல்படுகிறது? இந்திய அரசாங்கம் எதற்கு உட்பட்டு செயல்படுகிறது? ஆப்ஷன் ஏ தர்மம், ஆப்ஷன் பி சட்டம் மற்றும் நீதி, ஆப்ஷன் சி சட்டம், ஆப்ஷன் டி நீதி. இந்திய அரசாங்கம் எதற்கு உட்பட்டு செயல்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் சட்டம் மற்றும் நீதி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பல கட்சி ஆட்சி முறை எந்த நாட்டில் காணப்படுகிறது? பல கட்சி ஆட்சி முறை எந்த நாட்டில் காணப்படுகிறது? Option A Russia, option B Korea, option C India, option D England. பல கட்சி ஆட்சி முறை எந்த நாட்டில் காணப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா.